Hi guys, welcome to our channel. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். நம்ம எல்லா கேர்ள்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான வீடியோ. எல்லாருக்குமே என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, periods வந்து கரெக்ட் டைமுக்கு வராது. அப்படியே periods வந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாளில் ரொம்ப கம்மியான ஃப்ளோவாக வந்துட்டு ஸ்டாப் ஆயிரும். periods கரெக்ட் டைமுக்கு வர்றதுக்கும், மாதத்தில் ஒரு டைம் ஷார்ப்பாக வர்றதுக்கும், உங்களுடைய periods வந்து நல்லா ஃபுல்லாக வர்றதுக்கும் ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் சூப்பரான ரிசல்ட் வந்து கண்கூட பார்ப்பீங்க.
நான் சொல்லிக் கொடுக்குற ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை நாளில் periods வந்துச்சு, இல்லை எத்தனை மணி நேரத்தில் periods வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, தெரியாத நிறைய கேர்ள்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் வந்து இஞ்சி. ஒரு பெரிய சைஸ் இஞ்சாக எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி வந்து நம்ம உடம்புல இருக்க கெட்ட ரத்தத்தை வந்து வெளியேற்றும். அதனால இந்த இஞ்சி எடுத்து நீங்கள் நச்சுட்டு சேர்த்தீங்க அப்படின்னா கூட ஓகே. இந்த மாதிரி நல்லா துருவிட்டு சேர்த்தீங்கனாலும் ஓகே. இந்த மாதிரி நல்லா துருவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உடம்புல இருக்க சூட்டை வந்து அது தூக்கி கொடுக்கும். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு. எள்ளை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொண்ணுங்க கண்டிப்பாக எள்ளு வந்து ஃபுட்டில் எடுத்துக்கணும். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு periods வரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஒரு டம்ளரில் இருக்க தண்ணி வந்து அரை டம்ளர் ஆகுற வரைக்கும் கொதிக்கட்டும்.
நல்லா கொதித்து இறக்க போகிற டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்திங்கன்னா எஃபெக்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட இன்றைக்கி வெல்லம் தான் இருந்துச்சு, அதனால் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இதை கொதிக்க வைக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் இதில் இருக்க எசன்ஸ் எல்லாம் கரெக்டாக இறங்கி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப சூடாக வடிச்சிக்க வேண்டாம், மிதமான சூட்டில் வடித்து குடிச்சிக்கலாம். ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னாலும் நம்ம ஜிஞ்சர் சேர்த்துருக்கனால நல்லா தொண்டையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிரும். அதனால மிதமான சூடாக பார்த்து குடிச்சிக்கலாம். இதை எத்தனை டைம் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் எடுத்துக்கணும். நைட்டு டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம தூங்க போகிற டைம் எடுத்துக்கலாம். நம்ம நைட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ரிசல்ட் வந்து விசிபிளாக காலையில் பார்க்க முடியும். அப்படியும் எங்களுக்கு வந்து எதுவும் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து மார்னிங் எடுத்துக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு இதை எடுத்துக்கோங்க. வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு எடுத்துக்கோங்க.
ரிசல்ட் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எங்களுக்கு periods ஆகி ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் தான் ப்ளீடிங் ஆகுது, அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறவங்களாம் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக ரிசல்ட் வந்து விசிபிளாக பார்க்கலாம். இதனால் எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.